Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணை செயலாளர் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஏற்பட்ட ஒரு சம்பவம். திமுக மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் அவர்களை நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள் கடுமையாக பேசிய அந்த காணொளி பார்க்க முடிஞ்சது. அது எடிட் செய்யப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களாக பரப்பப்பட்டிருக்கு. இப்போ அதை கண்டித்து தலைமை நீதிபதியிடம் வழக்கறிஞர்கள் சங்கம் ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. இப்போ அது ஏன் பரப்பப்பட்டுச்சு? என்ன அப்படி வில்சன் அவர்கள் பேசினார்? ஏன் நீதிபதி அவ்வளவு ஆக்ரோஷமாக தரம் தாழ்ந்து பேச வேண்டிய அவசியம் என்ன, ஏன் ஏற்பட்டுச்சு?
இப்போ அந்த அந்த வழக்கை பொறுத்தவரை அது வந்து டிஎன்பிஎஸ்சி விதிமுறைகளை பற்றிய ஒரு வழக்கு. அந்த வழக்கை வந்து என்ன அப்படின்னா, எக்ஸ் சர்வீஸ்மென் டிஎன்பிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் சர்வீஸ்மென் கோட்டாவில் இருக்கவங்க வந்து ஒரு முறை தான் அந்த கோட்டாவை வந்து யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது முறை வந்து அந்த கோட்டாவை யூஸ் பண்ண முடியாது. இதற்கான விதிமுறைகள் வந்து இந்த பிரிவு 3ல் வந்து தெளிவாக இருக்கிறது. மூன்றுடைய உட்பிரிவில் தெளிவாக இருக்குது. ஸோ ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு வழக்கில் வந்து நீதிபதி திருமதி விக்டோரியா கௌரி அவர்கள் வந்து ஒரு வழக்கில் வந்து ஃபஸ்ட்டு விசாரணைக்கு வரும்பொழுது ஏற்கனவே அவர் வந்து அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவை எக்ஸாஸ்ட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் திருப்பி அதை கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவு இருக்கும் பொழுது நீதிபதி திருமதி மஞ்சுளா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இறுதி விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு அப்படி கொடுக்க முடியாது, அது போல் வந்து இன்ட்ரிம் டைரக்ஷன் கொடுக்கறது வந்து சரியல்ல, ஒரு தடவை எக்ஸாஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா விதிமுறைகள் தெளிவாக இருக்கிறது, அதனால் அந்த விதிமுறைகளை தாண்டி மீறி எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. அந்த வழக்கு அதோடு முடித்து வைக்கப்படுகிறது. அடுத்ததாக இன்னொரு வழக்கில் வந்து நீதிபதி செல்வி ஆஷா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பில் வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சி விதிகள் வந்து தெளிவாக இருக்குது, ஒரு தடவை எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து கோட்டா அவர் எக்ஸாஸ்ட் பண்ணிட்டார் அப்படின்னா திருப்பி அதே எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவில் அவர் போய் மீண்டும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை முடித்து வைக்கிறார்கள். இப்போ அந்த வழக்கிற்கு மேலாக விசாரணை வந்து வருகிறது. ஒரு மேல்முறையீட்டு விசாரணை வந்து நீதியரசர் திருமதி சுப்பிரமணியன் கிட்டையும் இவங்க திருமதி விக்டோரியா கௌரி அவர்கள்கிட்டமும் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. அப்போ அந்த வழக்கு விசாரணையின் போது மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, அவருடைய வருஷன் என்ன அப்படின்னா, நான் வந்து என்னுடைய அந்த தீர்ப்புகள் ஏற்கனவே இங்கே வந்து நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதிபதி திருமதி விக்டோரியா கௌரி அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு தீர்ப்பை இதை மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் நான் சொன்னேன், நான் வேற எதுவுமே சொல்லலை. நீதிபதிகள் வந்து இந்த வழக்கிலிருந்து விலக வேண்டும், இல்லை இவர்கள் இந்த இதை வந்து விசாரிக்க கூடாது என்று எதுவுமே சொல்லலை அப்படின்ற அந்த கருத்தை முன். ஸோ இந்த வழக்கை வந்து சொல்லியிருக்காங்கன்னு அந்த தீர்ப்பை மட்டும்தான் நான் சுட்டி காட்டியிருக்கேன். நான் வந்து நீதிபதிகள் இந்த இந்த வழக்கிலிருந்து அவர்கள் விலக வேண்டும் என்றோ இல்லை வேற எந்த கோரிக்கையுமே நான் வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம வந்து அடுத்து அந்த வீடியோ எல்லா சமூக வலைதளங்களிலே பரவி கொண்டிருக்கக்கூடிய வீடியோவில் வந்து நீதிபதி திரு சுப்பிரமணியம் அவர்கள் வந்து திரு வில்சன் அவர்களை வந்து சொல்கிறாரு, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அந்த இது எல்லாமே போயிட்டுருக்கு.
சீட்டுன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு.
You guys அப்படின்றத ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அந்த இதெல்லாம் போயிட்டுருக்கு. அதை பற்றி முரசொலி வந்து ஒரு சிலந்தி அப்படின்றது வந்து ஒரு தலையங்கத்தை தீட்டி இருக்கிறது. அதில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஏற்கனவே யா என்ற அந்த வார்த்தையை சொல்வதற்கே வந்து நீதி வழக்கறிஞர்களை வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து கடிந்து கொள்கிறார். எஸ் தான் சொல்லணும், ஏன் யா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அதே அந்த தீர்ப்பில் வந்து அந்த தலையங்கத்தில் வந்து சிலந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேரள கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் இதை போல் ஒரு நீதிபதி ரொம்ப நம்முடைய பொது அறிவுக்கு நம்முடைய ஒவ்வாத கருத்துக்கள், டிக்னிட்டிக்கு ஒவ்வாத கருத்துக்களை வந்து பேசினாரு அப்படின்னு சொல்லி அவர் மீதும் நடவடிக்கை வந்து எடுக்க யோசித்தோம்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த விவகாரம் சென்றது. அந்த அடிப்படையில் வந்து லேர்னட் பிரதர், இப்போ நீதிமன்றத்தில் பேசும்போது என்ன சொல்லுவோம்னா, அது my learned ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லி அட்ரஸ் பண்ணுவோம். தரம் தாழ்ந்து பேச மாட்டோம். ஏன்னா நீதிமன்றங்கள் வந்து ஒரு உயரிய அமைப்பு, சாமானியர்களுக்கு வந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய அமைப்பு. அங்கே வந்து ஒரு கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு அடிப்படையில் தான் யாராக இருந்தாலும், அது ஜூனியராக இருந்தாலும் சரி, சீனியராக இருந்தாலும் சரி, சீனியர்னா my learned senior, respected சீனியர்னு சொல்லி அட்ரஸ் பண்ணுவோம். நண்பர்களாக இருந்தால் லேர்னட் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். நம்மளை விட இதில் புதுசாக வந்திருக்கவங்க அப்படின்னா ரெஸ்பெக்டட் லேர்னட் ஜூனியர் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்லுவோம், லேர்னட் அட்வொகேட்னு சொல்லி சொல்லுவோம். இப்படி தான் இது பண்ணுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட அந்த வார்த்தைகள் தேவையா அப்படின்னு அந்த கேள்வியை வந்து முரசொலியை வந்து எழுப்பியிருக்கிறது. இது சம்பந்தமாக வழக்கறிஞர் சங்கங்கள் வந்து பதிவாளரை சந்தித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வந்து ஒரு கடிதத்தையும் கொடுத்துருக்காங்க. இதில் இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யார் அதை திருட்டுத்தனமாக வீடியோ எடுத்தது என்பது முக்கியமான கேள்வியாக இருக்கிறது.
இப்போ ஜெயக்குமார் கூட பதிவு செய்திருக்காரு. செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொல்றார், ரொம்ப அநாகரிகமாக நடந்து கொண்டார் திமுக வழக்கறிஞர் வில்சன், அதனுடைய வெளிப்பாடு தான் திமுக அழிவு சக்தியை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அதற்கு காரணம் வில்சனுடைய அந்த பேச்சே ஒரு காரணம்ன்றார்ல. அப்ப அந்த என்ன பேச்சு?
அவர் வந்து ஃபுல் கான்வர்சேஷனை பார்த்துக்கிட்டாரா இல்லையான்னு தெரியல. இதில் வந்து அரசியல் எதற்காக அரசியல் புக வேண்டும் என்று தெரியவில்லை. அவர் பாவம் பப்ளிசிட்டிக்காக எதை வேணால் பேசலாம்னு நினச்சி, அவருடைய முகம் டிவியில் வரணுன்றதுக்காக என்ன வேணால் பேசலாம்னு நினச்சி என்ன வேணால் பேசி கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னால் என்ன நடந்தது என்பதை தெளிவாக விளக்கினேன். அவர் வந்து உண்மையிலேயே அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், சட்டம் படிச்சிருக்கிறாரு, சட்ட அமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒட்டுமொத்த வீடியோவை பார்த்துட்டு அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்க வேண்டும். இல்லை திரு வில்சன் அவர்களிடம் பேசி என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு அதற்கப்புறம் அவருடைய கருத்தை தெரிவிக்க வேண்டும். அரைகுறையாக திருட்டுத்தனமாக வெளியிடப்பட்ட வீடியோவை வச்சு அரைகுறையான கருத்துக்களை சொல்கிறாரே, ஊடக வெளிச்சத்திற்கு இதுவா நேரம்? ஊடக வெளிச்சம் வேணும்னா வேற ஏதாவது பண்ணலாம். அதற்கு இப்படி வந்து அரைகுறையான திருட்டுத்தனமாக எடுக்கப்பட்ட வீடியோவை பார்த்து கருத்து சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது. முக்கியமாக இந்த புகார் வந்து என்னன்னா, எப்படி அந்த வீடியோ வெளியே பதிந்தது? இப்போது சில நீதிமன்றங்கள் வந்து லைவ் பண்ணுறாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவருடைய என்டையர் செஷனை வந்து லைவாக யூடியூப்ல போயிட்டுருக்கு, அவங்களே சாங்ஷன் பண்ணி பண்ணுறாங்க. இப்போது இந்த இது வந்து லைவாக போகணும், ரெக்கார்ட் பண்ணி என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னா அதற்கு வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்கோம், யார் வேணால் எதை வேணால் ரெக்கார்ட் பண்ணி போகலாம். உள்ளே என்ன நடக்குது அப்படின்றது வந்து நீதிபதி அவர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் ரெக்கார்டு தான் speaks, only the record should speak அப்படின்றது தான் எல்லாருடைய இதுவரை உயர் நீதிமன்றங்களிலேயும் உச்ச நீதிமன்றங்களிலேயும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம். யாருமே வந்து அந்த என்ன வேணால் சொல்லியிருக்கலாம், என்ன வேணால் பேசியிருக்கலாம், ஆனால் வாட் ஸ்பீக்ஸ்ன்றது வந்து அந்த ரிட்டன் ஜட்ஜ்மெண்ட் அதுதான் ஸ்பீக்ஸ். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, திருட்டுத்தனமாக யார் எடுத்தா அந்த வீடியோவை அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். இது எதற்காக எடுக்கப்பட்டது, எதற்காக அது எடிட் செய்யப்பட்டது? அப்போ வந்து வேண்டுமென்றே ஒரு உள்நோக்கத்தோடு அந்த வீடியோ எடிட் செய்யப்பட்டிருக்கிறது. எடிட் செய்யப்பட்ட அந்த வீடியோவை யார் வெளியில விட்டா? இது ஃபுல்லாக பாஜக மற்ற RSS group இதை கையில் எடுத்துக்கிட்டு ஏதோ வந்து திரு வில்சன் அவர்கள் தவறு செய்தது போல சித்தரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மை என்ன என்பதை அறிந்து கொள்ளாமல் வேண்டுமென்றே வழக்கம் போல இது ஏதோ சாதாரண விஷயம் நினைச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இது வந்து உயர் நீதிமன்றத்துடைய கண்ணியத்திற்கு விடப்பட்டிருக்கக்கூடிய சவால். இது வரைக்கும் இப்படிலாம் உயர் நீதிமன்றத்தில் நடந்ததே கிடையாது. யாரும் வந்து இப்படி திருட்டுத்தனமாக வீடியோவை ரெக்கார்ட் செய்து அதை பொதுவெளியில எடிட் செய்து பொதுவெளியில விட்டு அதுல வந்து அரசியல் லாபம் தேட நினைக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதற்காக அதுல வந்து ஒரு முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியிடமே புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக இதில் பின்னால் யார் இருக்கா, எந்த அரசியல் சக்தி இருக்கிறது என்பது தெளிவாக தெரிய வரும்.
இப்போ வில்சன் அவர்கள் வந்து சாதாரண ஒரு கோரிக்கையை தான் முன்வைக்கிறாரு, நடைமுறை தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற பட்சத்துல ஏன் நீதிபதி அவ்வளோ எமோஷனலாக கோவப்பட்டு அதை பேச வேண்டும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
அதுதான், அதற்கு தான் வந்து அந்த புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து வழக்கறிஞர்களை வந்து கண்ணியத்தோடு நடத்த வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. சிலந்தி அவர்களும் அவருடைய கட்டுரையில வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார், எப்படி நீதிமன்றத்துடைய கண்ணியங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக என்ன அப்படின்னா, பார்லிமெண்ட்ல போய் என்ன வேணா பண்ணலாம். அதாவது அவர் பார்லிமெண்ட்ல இருக்காருன்றது வந்து அவருடைய அது வந்து வேற ஒரு ஃபேஸ் ஆஃப் மிஸ்டர் வில்சன். அதை வந்து இதோட எதுக்கு சம்மந்தப்படுத்தி பார்க்கணும்? அவர் வந்து சாதாரண வழக்கறிஞர் அல்ல, பெரிய பெரிய பதவிகள் எல்லாவற்றையும் வகித்த வழக்கறிஞர். ஆல்மோஸ்ட் 30-35 இயர்ஸாக வந்து ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர், அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரலாக இருந்திருக்காரு.
ஒன்றிய அரசுடைய அடிஷ்னல் சொலிசிட்டர் ஜெனரலாக இருந்திருக்காரு. எல்லா பெரிய இதற்கும் வாதாடி கொண்டிருக்கிறார். உச்சநீதிமன்றங்களில் தொடர்ந்து வாதாடி கொண்டிருக்கிறார். அங்கெல்லாம் இதை மாதிரி பண்ணியிருக்காங்களா? இல்லை இது போல் ஏதாவது குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறதா? ஸோ அதையும் யோசித்து பார்க்கணும்ல. இப்போ இது போல் எப்பவுமே வம்பு செய்யக்கூடிய வழக்கறிஞர்னா ஒரு தடவை மட்டும் வராது, தொடர்ந்து இது போல் பல குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதுதான் சொல்கிறேன். அதனால தான் வந்து இது வந்து நீதிமன்றத்துடைய மாண்பிற்கு இது வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்கும் என்ற காரணத்தினால ஒரு விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி விசாரணை கேட்டிருக்கிறார்.
நன்றி, பொறுத்திருந்து பார்ப்போம்.